ஒன்றிய அரசு இடி, சிபிஐ, எலெக்ஷன் கமிஷன் இது மூன்றையும் கையில் வைத்துக்கொண்டு எதையாவது செய்யலாம் என்று முயற்சி செய்கிறார்கள்.
அவருக்கு செந்தில் பாலாஜி வாங்கின மாதிரி அவருக்கும் சிறை தண்டனை வாங்கினா நல்லா தான் இருக்கும்.
சார், அவங்களெல்லாம் விடவே கூடாது சார். எல்லாமே மக்களுடைய வரிப்பணங்கள் தான்.
என்ன தண்டனை வேணாலும் கொடுக்கலாம். இது கொள்ளையடிக்கிற பணம். இது அவங்க உழைச்சி சம்பாரிச்ச பணம் கிடையாது, கொள்ளையடிக்கிற மக்கள் பணம்.
அந்த ஆயிரம் கோடியும் எவ்வளவு வந்து அமலாக்கத்துறையெல்லாம் அது திருப்பி எடுக்கணும். அந்த அவங்களோட சொத்து எங்கெங்க இருக்கோ அது எல்லாத்தையும் முடக்கி திருப்பி எடுத்துடணும். எடுத்து அரசாங்கத்துக்கு கொண்டு வந்து மக்களுக்கு நம்ம அதை செஞ்சாங்கன்னா நல்ல விஷயமா இருக்கும்.
திமுகனாலே ஊழல் தானே ஐயா. திமுகல எந்த அமைச்சர் ஊழல் பண்ணல சொல்லுங்க பார்க்கலாம். அது எம்ஜிஆர் காலத்திலிருந்தே எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சார் அப்படின்னா திமுக ஊழலை தட்டி கேட்டு தான் கட்சியே தொடங்கினாரு.
அமைச்சர் பதவியிலேருந்து விலக்கிடணும். அதை முதல்ல வந்துட்டு என்ன பண்ணணும்னாக்கா, அமைச்சர் பதவியிலேருந்து அவங்கள எடுத்துட்டு அடிப்படை உறுப்பினர்லேருந்து ஒரு அதிகாரம் இருந்தால் தானே என்ன வேணாலும் பண்ணலாங்கிற அந்த தைரியம் வந்துட்டு அவங்களுக்கு வருது. அந்த தைரியத்தை முதல்ல நம்ம வந்துட்டு உடைக்கணும்.
இந்த ஒரு அமைச்சர்னு இல்லை, ஏன் நம்ம ஆவடி நாசரே உங்களுக்கு தெரியும், பால்வளத்துறையில் என்னென்ன திருட்டு பண்ணாருன்ட்டு.
ஊழல் பண்ணவங்க கண்டிப்பாக தண்டனை அனுபவிச்சணும். யார் ஊழல் பண்ணியிருந்தாலும் அது பிஜேபி, ஏடிஎம்கே, dmk சொல்ல, ஊழல் பண்ணவங்க யாராக இருந்தாலும் அதுக்கான தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். வரவங்க எல்லாம் ஆளுங்கட்சியில் அவங்க அவங்க கட்சியில் ஊழல் பண்ணுறாங்க. ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி அமைக்கிறது தான் நாங்கள் பிஜேபி வரணும்னு நாங்கள் சொல்கிறோம்.
நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு தொழிலோ இல்லை ஒவ்வொரு விஷயமும் பண்ணிட்டு இருக்கிறச்சே எங்ககிட்ட வரியா வாங்குற பணத்தை இவங்க ஊழல் பண்ணி கொள்ளடிச்சு வச்சிருக்காங்க. அந்த கொள்ளடிச்ச பணத்தை தான் இப்ப கவர்மெண்ட், அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட் பிடிக்குது. அப்போ அந்த அவங்களுக்கு எப்பேற்பட்ட எங்களோட வயிற்றுல வாய வயிறை கட்டி நாங்க சேர்த்து வச்ச பணத்தை இவங்க மொத்தமா அப்படி கொள்ளடிச்சு வச்சிருக்காங்கன்னா இது சிறு பங்கு தான் அவங்க பிடிச்சிருக்கிறது. இன்னும் எவ்வளோ இருக்கு பாருங்க. அப்போ எவ்வளோ வச்சிருப்பாங்க மறைச்சு. கட்டாயமா இந்த எலெக்ஷன் வரச்சே அவங்க வெளியில விட்டு காசு கொடுத்து ஓட்டு வாங்குறதுக்காக தான் சார் இது பண்றாங்க. அந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்குற இது வந்து இருக்கக்கூடாது சார், அது மாறணும் சார். அப்ப அவருக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
யார் நீ கொள்ளடிக்கிற கூட்டம் தானே பேரு உங்களுக்கு. இப்போ வேற என்ன வேற என்ன இப்ப சொல்றது? அத என்ன தண்டனை வேணாலும் கொடுக்கலாம். ஆனா அமலாக்கத்துறை சரி பண்ணணும். இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்களும் பண்ணணும் பண்ணணும். யாரா இருந்தாலும் தப்புதான், யார் செஞ்சாலும் தப்புதான் அது இல்லைங்களா? அதை நீ வந்து சிஎம் உட்காந்துருக்கீங்க, பார்த்து தானே இருக்கீங்க. நீங்க தான் அதை திருத்தணும். உங்க உங்க கூட இருக்கிற வேலை செய்யற அமைச்சர்களை நீங்க தான் சரி பண்ணணும். யாருமே சரி பண்ணாத பண்ணி எதுக்கு?
இல்லையா? எல்லாம் மொத்த பேரும் ஊழல்வாதி. மக்கள் எல்லாம் என்ன ஏமாந்துருக்காங்களா சொல்லு? ஏமாந்துறவங்கள ஏமாத்திக்கிட்டே இருப்பீங்களா? ஏமாந்துருக்கு இனிமேலாம் ஏமாற மாட்டாங்க. இப்ப எல்லாம் படிச்சவங்க, செல் வந்துருச்சு, எல்லா மீடியா வந்துருச்சு, எல்லா ஊடகங்கள் வந்துருச்சு, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. என்ன கதி ஆவாங்களோ அது பெருமாள் தான் சொல்லணும்.
நம்ம மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் என்ன தண்டனை கொடுக்கணும்னா, அவங்களுக்கு வர வர சட்டமன்ற எலெக்ஷன்லயோ வர எந்த ஒரு எலெக்ஷன்லயோ அவங்கள வந்து நம்ம ஆதரிக்க கூடாது, அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது. அவரு இல்லை, அவர் சார்ந்த கட்சிக்கே சரி, அதை நம்ம பண்ணாதான் நம்ம தமிழகம் வந்து அடுத்த முறை நல்லா இருக்கும் வருங்காலங்களில். ஏன்னா இப்ப இளைய தலைமுறைகள்லாம் ரொம்ப ஊழல், கற்பழிப்பு, கொலை, சாராயம் ஏகப்பட்டது வந்து இப்ப பெரிய பிரச்சனையில இருக்காங்க. அதனால அது அவங்கெல்லாம் வரவே கூடாது இனிமே. இது ஆயிரம் கோடி ஊழல் மட்டும் இல்லை, ரியல் எஸ்டேட்டு அந்த பக்கத்துல பொதுமக்களுக்குலாம் அவ்வளவு பயம், அச்சுறுத்தல், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருக்காங்க. அதனால அவரெல்லாம் இனிமே வரவே கூடாது. அந்த ஆயிரம் கோடியும் வாங்கி அமலாக்கத்துறைக்கு அரசு கருவூலத்துக்கு கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறோம்.
தண்டனை பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், மீண்டும் அவங்களுக்கு ஒரு ஒரு சட்டமன்ற வேட்பாளர் கேண்டிடேட் ஆகுறாங்களா, இவங்க ஊழல் இருக்கா, அந்த ஊழல் வழக்கில் அவங்களுக்கு கேண்டிடேட்ன்ற அந்தஸ்தே கிடைக்கக்கூடாது. அது கிடைக்கிற மாதிரி ஒரு சட்ட திட்டங்களை கொண்டு வரணும் அரசாங்கம். ஒரு வாட்டி அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு வந்துருச்சா, இரண்டாவது முறை அவருக்கான ஒரு வேட்பாளர்ன்ற ஒரு அந்தஸ்து ரத்து பண்ணிடணும். அவங்களுக்கு வேணா இப்போ தண்டனைன்னா என்ன, அவங்களோட சொத்துக்கள்லாம் முடக்கணும், அது அரசாங்கத்துக்கு சொந்தப்படுத்தணும். எந்த அரசாங்கம் பண்ணுறாங்க? எல்லாமே இடி ரைடு போகிறாங்க, போயிட்டு அதுக்கப்புறம் அது ஒரு பிரேக்கிங் நியூஸ் போடுறாங்க, ட்ரெண்டிங் ஆகுது, அதுக்கப்புறம் ஆஃப் ஆகிடுது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு ஏதுன்னே தெரில. அது இது
தொடர்ந்து இந்த மாதிரி அமைச்சர்கள்லாம் அரசாங்கம் ஊழல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க இதை?
ஏ இந்த தொடர்ந்து எல்லா அமைச்சர் ஊழல் பண்ணுறாங்கனாலே வந்து இப்போ செந்தில் பாலாஜி இங்கே இருந்தாலும் அமைச்சர், அங்கே இருந்தாலும் அமைச்சர். அதனால என்னன்னா நிதி அதிகமாக கொடுத்தா நீதி நீதி தானாக கிடைக்குன்ற மாதிரி தான்.
எந்த ஒரு துறையிலையும் அரசு துறையில இருக்கிற அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையுமே அந்த அரசு துறையிலேருந்து வெளியில எடுக்கணும். அதாவது சினிமாவில் ஆல்ரெடி காட்டியிருக்காங்க. அவங்க அடிப்படை இதுலேருந்து, அதாவது என்ன பார்த்தீங்கன்னாக்கா ஒதுக்கி வைக்கிறது அப்படின்னு பழங்காலத்தில் சொல்லுவாங்க, இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறதுன்னு. அந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற அப்படிங்கிறத வந்துட்டு இந்த மாதிரி மக்களோட வரி பணத்தை சுரண்டுற அமைச்சர்களை இந்த தமிழ்நாட்டை விட்டு ஒதுக்கி வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா மக்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட அடிப்படை அது தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணுறதுக்கே இங்கே வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க மட்டும் வந்துட்டு எப்படி பார்த்தாலும் இவங்களோட குடும்பம் இவங்களோட செயல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரம் இல்லை ஐயாயிரம் கோடி. இது நமக்கு தெரிஞ்சது ஆயிரம், தெரியாது எவ்வளவு அப்படிங்கிறது வந்துட்டு அமலாக்கத்துறைக்கு தான் தெரியும்.